ஜல்லிக்கட்டு தொடர்பான சட்டம் குறித்து உரிய முறையில் விளக்கியிருந்தால் வன்முறை ஏற்பட்டிருக்காது என நடிகர் சிம்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை தியாகராய நகரில் உள்ள தமது இல்லத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள் என ஆயிரக்கணக்கானோர் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டார். மேலும் உலகமே வியந்து பாராட்டிய இப்போராட்டத்தின் வெற்றியை கொண்டாட காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை எனவும் சிம்பு தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் 7 நாள், சரியா டேட் இது தெரியல, அவ்வளோ நாள் வந்து எந்த விதத்துலேயும் வந்து போலீஸோ சரி அரசாங்கமோ சரி நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ஒரு இதை நிறைவேற்றிட்டோம், இதுவே நம்மளுக்கு சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு முந்தின நாள் வந்து சொல்கிறாங்க. இப்போ இதில் ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், அதை வந்து யாராவது ஒருத்தர் வந்து முன்னாடி வந்து மக்கள் முன்னாடி நின்று, ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி நின்று, இது வந்து இதுக்கான தீர்வு இது கிடச்சிருக்கு, இதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பேற்றிருக்கிறோம், இது வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து நாங்கள் எங்களால் செயல்படுத்த முடியும், இதை பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம்.
வன்முறையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என நடிகர் சிம்பு வலியுறுத்தினார்.
இது என்னன்னா, இவங்க எல்லாருமே போராடினது ஒரு சந்தோஷத்துக்காக.
சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கலவரத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்காவிட்டால் தம்மை கைது செய்யுமாறும் காவல்துறைக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இன்னைக்கு வந்து ஒரு வெற்றியே இல்லாம என்ன நடந்தது, இதை கொண்டாடணுமா, இது வேணாமா, இதை விட துக்கப்படணுமா?
மேலும் அரசியலுக்கு தான் ஒருபோதும் வரமாட்டேன் என்றும் மக்களுக்காக தொடர்ந்து போராடப்போவதாகவும் நடிகர் சிம்பு தெரிவித்துள்ளார்.
ஒரு சாதாரண ஒரு பாமரனா இந்த நாட்டில் இந்த மண்ணில் பிறந்த ஒரு மனுஷனா அரசியலுக்கு வந்தால் தான் கேள்வி கேட்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க.
இல்ல பயப்படுறீங்களா அரசியல்?
எதுக்கு அரசியலுக்கு வரணுன்ற நான் என்னைக்குமே அரசியலுக்கு வர மாட்டேன். ஆனால் நான் மக்களுக்காக நான் வருவேன். நான் இப்பவும் வந்து எதுக்காக உட்காந்து நான் சொல்றேன், என்னையும் அப்படின்னா அரெஸ்ட் பண்ணுங்கன்னு எதுக்கு சொல்றேன் நான்? இப்போ சொல்றேன், அரசியல்ன்றது யாருக்குமே தேவை கிடையாது. எனக்கு அரசியல் தேவை கிடையாது, நான் அரசியலுக்கு வரவும் மாட்டேன். ஆனா அரசியலுக்கு வந்துதான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. வெளியில இருந்து மக்களுக்காக நல்லா செய்ய முடியும்.
பட் இந்தியால இருக்கக்கூடிய அரசியலுடைய ஃப்ரேம் ஒர்க் அப்படிதான் இருக்கு. நீங்க அரசியலுக்குள்ள வந்தால்தான் செய்ய முடியுங்கிற ஃப்ரேம் ஒர்க் தான் இருக்கு நம்ம ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும்.
அப்படி பார்த்தா ராஜா இருக்கும்போது ராஜா மட்டும்தான் ரூல் பண்ணும்போது முடியுன்ற ஃப்ரேம் ஒர்க் இருந்தது. இன்னைக்கு எப்படி டெமோக்ரஸி இருக்கு? அப்ப அதை பிரேக் பண்ணி அன்னைக்கு யாரோ ஒருத்தர் வந்து அந்த ஒரு விஷயத்தை உடைச்சு மக்கள் ஓட்டு போட்டு தான் ஒருத்தனை தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கல்ல. அப்படின்னா இன்னைக்கு வந்து எல்லாரும் ராஜா ராஜா ரூல் தானே இருக்கணும். இன்னைக்கு எப்படி நம்ம எல்லாரும் டெமோக்ரஸியா இருக்கோம்? இன்னைக்கு எப்படி வந்து நம்ம ஓட்டு போட்டு இந்த கட்சி அந்த கட்சின்றதை எப்படி வந்தது? அப்போ ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் வந்து ஒரு புரட்சி வருது, ஒரு ஒரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு புது இது வருது, ட்ரெண்ட் வருது இல்ல. அப்போ அரசியல் இருந்து தான் செய்யணுன்றது பழைய ட்ரெண்டு, அரசியல்ல இல்லாம செய்யலான்றது இன்னைக்கு புது ட்ரெண்டு சார்.